அண்மை செய்தி, ஸ்டெர்லைட் ஆலை மூடலுக்கு எதிராக வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீது நாளையும் விசாரணை தொடர்கிறது. தமிழக அரசின் சார்பில் நாளையும் வாதங்கள் முன்வைக்கப்பட இருக்கின்றன. விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்கலாம். வெங்கடேசன் வணக்கம். ஸ்டெர்லைட் ஆலை முன்வைத்த வாதங்கள் என்ன? நாளை தமிழக அரசு வைக்கப்படும் வாதங்கள் குறித்த ஏதேனும் விவரங்கள் வெளிவந்திருக்கா?
வணக்கம். இன்று நடைபெற்ற வாதத்தின் போது வேதாந்தா நிறுவனத்தின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஷியாம் திவான் ஸ்டெர்லைட் ஆலையை கட்டுப்பாடுகளுடன் திறக்க ஆய்வு செய்ய உச்சநீதிமன்றம் உத்தேசித்துள்ள இந்த உத்தேசித்துள்ள அந்த நிபுணர் குழுவின் தலைவராக உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்க வேண்டும் என்றும், நிபுணர் குழுவின் அறிக்கையை ஒரு மாதத்துக்குள் தாக்கல் செய்ய உத்தரவிட வேண்டும் என்றும், அறிக்கையை தாக்கல் செய்த பிறகு அந்த இடைப்பட்ட காலத்தில் ஆலையை பராமரிக்கும் பணிகளை மேற்கொள்ள உத்தரவிட வேண்டும் என்றும், அறிக்கையின் நகல் அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்றும், நிபுணர் குழுவின் ஆய்விற்கான செலவை வேதாந்தா நிறுவனமே ஏற்கும் என்று ஒரு வாதத்தை முன்வைத்தார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சி எஸ் வைத்தியநாதன் ஸ்டெர்லைட் ஆலையை தொடர்ந்து இயங்க அனுமதித்தால் சுகாதார பிரச்சனைகள் தொடர்கதை ஆகிவிடும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். மேலும் அவரது வாதத்தில் ஸ்டெர்லைட் ஆலை தொடர்ந்து இந்த சுகாதார காற்று மாசுவை ஏற்படுத்தி விதிகளை மீறுகிறது என்றும், தவறான தரவுகளை நீதிமன்றத்திற்கு அளித்து வருவதாகவும், நிலத்தடி நீரை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் வாதிட்டார். மேலும் அதானி குழுமம் சார்பில் காப்பர் தொழிற்சாலை குஜராத்தில் மார்ச் மாதம் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்டெர்லைட் ஆலை தேசத்தின் சொத்து என்ற கருத்து தேவையற்றது என்ற ஒரு வாதத்தையும் முன்வைத்து ஸ்டெர்லைட் ஆலையை தொடர்ந்து இயங்க அனுமதிக்க கூடாது என்ற ஒரு வாதத்தை முன்வைத்துள்ளார். நாளையும் தமிழ்நாடு அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பிலும் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் பிற்பகல் நாளை நண்பகலுக்குள் வாதங்கள் என்பது நிறைவு செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு விசாரணை நாளை முக்கிய கட்டத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ரைட், தகவல்களை வழங்கியதற்கு நன்றி வெங்கடேசன்.